இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.
நெல்லை மாவட்டம் கூடங்குளம் அருகே நடைபெற்று வரும் தூண்டில் வளைவு பணிகளை விரைந்து முடிக்க வலியுறுத்தி மீனவர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இது தொடர்பான விவரங்களோடு களத்திலிருந்து இணைகிறார் செய்தியாளர் ருக்மணி. ருக்மணி வணக்கம். போராட்டம் தொடர்பான கள விவரங்கள் ருக்மணி.
வணக்கம். நெல்லை மாவட்டத்தில் இடிந்தகரை, கூட்டப்புளி, கூடுதாழை, பெருமணல், உவரி உட்பட்ட 9 கடற்கரை கிராமங்கள் உள்ளது. இந்த கடற்கரை கிராமங்களில் அவ்வப்போது கடலரிப்பு ஏற்படுவதனால் கடல் சீற்றத்தினாலும் கடற்கரை கிராம ஓரத்தில் உள்ள வீடுகள் பாதிப்படைந்து வருகிறது. இது குறித்து மீனவர்கள் பொதுவாக எல்லா மீனவ கிராமங்களிலும் தூண்டில் வளைவு அமைக்க வேண்டும் என்பது நீண்ட நாள் கோரிக்கையாக இருந்து வருகிறது. அதே போன்றுதான் நெல்லை மாவட்டம் கூடங்குளம் அடுத்து உள்ள கூட்டப்புளி கிராமத்திலும் கடல் அரிப்பு ஏற்பட்டு வீடுகள் பாதிப்புக்குள்ளாகி வருகின்றன. இது குறித்து மீனவர்கள் விடுத்த கோரிக்கையின் அடிப்படையில் தமிழக அரசு சார்பில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு 48 கோடி ரூபாயில் மதிப்பீட்டில் தூண்டில் வளைவு அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. ஆனால் இந்த பணிகள் தற்போது ஆமை வேகத்தில் நடைபெற்று வருவதால் அதை துரிதமாக வேலை நடத்த வேண்டும் என்பதை வலியுறுத்தி மீனவர்கள் இன்று ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தமாக கடலுக்கு மீன்பிடிக்க செல்லவில்லை. மேலும் தங்களது வீடுகளிலும் கருப்பு கொடி ஏற்றி அரசிற்கு கண்டன எதிர்ப்பு ஒரு பதிவை பதிவு செய்து வருகின்றனர். இது குறித்து அந்த பகுதியில் உள்ள பொதுமக்கள், மீனவர்கள் எல்லாரும் ஒன்றிணைந்து JCB இயந்திரங்கள் மூலம் கடல் அரிப்பு ஏற்படும் பகுதிகளில் அவர்களே மணல் மூட்டை அடிக்கும் மண்ணில் கொண்டு பாதுகாப்பு பணியிலும் ஈடுபடுத்த வருகின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி ருக்மணி.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.